நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இப்ப சொல்ல போற டேட்டாவை கடைசி வரைக்கும் பாருங்க. குறிப்பா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக vck நிறுவனர் முனைவர் திருமா அவர்கள் என்ன பண்றாருன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்கிறாரு. நீங்க இந்தியா கூட்டணியின் சார்பாக இதை நீங்க வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்கிறாரு. அதே மாதிரி அத்வாலே அவர்களை போய் சந்திக்கிறாரு. அவங்கள சந்திச்சும் என்ன பண்றாருன்னா ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறாரு. நீங்க இது சம்பந்தமா பாஜக வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறாரு. ஸோ அதுக்கு பின்னாடி இவர் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில வருகின்ற ஆகஸ்ட் 13ஆம் தேதி சென்னையில ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு முடிச்ச உடனே ஒரு சில நபர்கள் என்ன பண்றாங்க, சமூக வலைத்தளங்கள்ல இந்த திருமா அவர்கள் அருந்ததியின மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 3% இடஒதுக்கீடை எதிர்த்து தான் போராட்டமே பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கிளப்பி விட்டுட்டானுங்க. சரிங்களா? ஸோ திருமா அவர்கள் அருந்ததியின மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராகத்தான் போராட்டம் பண்ண போறாரா, அவர் வெளியிட்ட அறிக்கை என்ன, அதற்கு பின்னணியில் இருக்கின்ற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருமா அவர்கள் ஆகஸ்ட் 13ஆம் தேதி எதற்காக போராட்டம் பண்ண போறாரு, அவர் வெளியிட்ட அந்த அறிக்கையினுடைய பின்னணிகள் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு 3 விஷயத்தை அடிப்படையில் தெரிஞ்சுக்கங்க. அது என்னன்றதை ஒன்று நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கிரீமி லேயர் வரம்பு. இந்த கிரீமி லேயர் வரம்பு அப்படின்னா என்னன்னா, அதாவது அரசாங்கத்தினுடைய உரிமைகளை நம்ம பெறுவதாக இருந்தா அதுக்குன்னு சொல்லி ஒரு வரையறை வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் கிரீமி லேயர் வரம்பு. அதாவது ஆண்டுக்கு இவ்வளோ வருமானம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரசாங்கத்தினுடைய உரிமையை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பெயர் தான் கிரீமி லேயர் வரம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, இப்போ இந்த 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க தெரியுமா, உயர் சாதி ஏழைகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுக்கு மோடி அரசாங்கம் EWS என்று சொல்லப்படுகின்ற அந்த செக்ஷன் அடிப்படையில் ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க தெரியுமா. அவங்களுக்கு கிரீமி லேயர் வரம்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு 8.5 லட்சம். அதாவது உயர் சாதிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் வந்து நீங்கள் அவங்க ஆண்டு வருமானம் 8.5 லட்சத்திற்கு அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. 8.5 லட்சத்துக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு உயர் சாதி என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து மாத வருமானம் ஒரு 70,000 ரூபா வாங்குறாரு வச்சுக்கோங்க. அப்போ அவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ வருது? 8.4 வருது. 8.4 வருது அப்படின்னா அவருக்கு வந்து கிரீமிலே வரம்பு வந்து உச்சபட்சம் தொடலை. ஏன்னா கிரீமிலே வரம்பு வந்து 8.5 லட்சம். இவர் மாதம் 70,000 வாங்கினார் அப்படின்னா இவருடைய ஆண்டு வருமானம் 8.4 லட்சம். அப்போ அவருக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து இருக்குது, அந்த 10% EWS இடஒதுக்கீடு வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து கிரீமி லேயர் வரம்பு. ஸோ SC ST மக்கள் இந்த மாதிரி கிரீமிலேயர் வரம்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் அது என்னன்றதை நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜைனி தலைமையிலான 9 பேர் கொண்ட ஒரு தீர்ப்பு, அதாவது நீதியரசர் ஜைனி தலைமையிலான ஒரு 9 பேர் கொண்ட ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க.
அருந்ததியின மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு இருக்கு தெரியுமா? அந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக தான் ஒரு தீர்ப்பு வந்து வருது. ஜைனி தலைமையிலான தீர்ப்பு. இப்போ வந்த தீர்ப்பு கிடையாது, இது வந்து முன்னாடியே வந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்புல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிரீமி லேயர் வரம்பு என்று சொல்லப்படுகின்ற வரம்பை வேற யாருக்கு வேணா அப்ளை பண்ணிக்கோங்க, ஆனா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் இந்த கிரீமி லேயர் வரம்பு வந்து அப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து எவ்வளோ சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு நீங்கள் கிரீமி லேயர் வரம்பு வந்து வைக்காதீங்க. ஆண்டு வருமானம் இவ்வளோ இருந்தால் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிரீமி லேயர் வரம்பு வந்து கொண்டு வராதீங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா இது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, சமூக அந்தஸ்து சம்மந்தமான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கிரீமி லேயர் வரம்பெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஜைனி தலைமையிலான 9 பேர் கொண்ட அமர்வுல வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ தலித் சமுதாய மக்களுக்கு உள் இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிரீமி லேயர் வரம்பு வந்து வைக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இதுதான் நீதி. இது நீதியரசர் ஜைனி தலைமையிலான ஒரு தீர்ப்பு. ஸோ இது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் வந்து கிரீமி லேயர் என்னன்ற பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து நீதியரசர் ஜைனி தலைமையிலான அந்த தீர்ப்பு என்னன்ற பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது விஷயத்துக்கு வருவோம். இந்த மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் இப்போ வழங்கப்பட்ட தீர்ப்பு. அதாவது முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள் வழங்கிய அந்த உள் இடஒதுக்கீடு தெரியுமா? அந்த உள் இடஒதுக்கீடு என்பது செல்லும் அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு 6 பேர் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க தெரியுமா? அந்த தீர்ப்புல அவங்க சொல்லி இருக்கின்ற விஷயம் என்ன அப்படின்னா, அருந்ததியின மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு வந்து தரும் அதிகாரம் என்பது மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது. ஆனா அதுல கிரீமி லேயர் வரம்பையும் நீங்க கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி, கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி மாநில அரசாங்கத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அவங்க தயாராக இல்லைனாலும் கூட நீங்க கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி மாநில அரசாங்கத்துக்கு ஒரு தூண்டுகோலாக டைரக்ஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அருந்ததியின மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கறதாக இருந்தால் அதில் நீங்கள் கிரீமி லேயர் வரம்பை வச்சு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த 6 பேர் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அருந்ததியின மக்கள் வந்து இப்போ வந்து மாதாந்திர சம்பளம் வாங்குறாங்க. அப்போ அவங்களுடைய சம்பளத்தினுடைய உச்சபட்ச வரம்பு ஒருவேளை இப்போ வந்து அருந்ததியின மக்கள் மட்டும் கிடையாது, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு 3.5 வந்து கிரீமிலேயர் வரம்பு வச்சிருக்காங்க, மற்ற விஷயத்தில் வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி 3.5 வந்து கிரீமிலேயர் வரம்பை இந்த இடஒதுக்கீடு விவகாரத்திலையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அருந்ததியின மக்கள் ஒருவேளை மாசத்துக்கு வந்து ஒரு 30,000 சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுடைய கிரீமிலேயர் வரம்பு வந்து தாண்டி போகுது. அப்போ வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கிடைக்காம போயிடும். இப்போ 6 பேர் கொண்ட குழு வந்து தீர்ப்பு அப்படிதான் கொடுத்துருக்காங்க, அப்படிதான் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. மாநில அரசாங்கத்துக்கு அப்படிதான் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இடஒதுக்கீடும் வழங்கலாம், அதே மாதிரி நீங்கள் உள் இடஒதுக்கீடுல வந்து கிரீமிலேயர் வரம்பையும் நீங்கள் வைக்கலான்ற மாதிரி டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை கிரீமிலேயர் வரம்பை அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்?
நாளைக்கு அருந்ததியின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லாமல் போயிடும். அருந்ததியின மக்கள் மட்டும் கிடையாது, நாளைக்கு பறையர் மக்களுக்குமே வந்து இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி கிரீமிலேயர் வரம்பை வச்சு அதன் மூலமாக இடஒதுக்கீட்டை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு தீர்ப்பு என்பது இன்னொரு தீர்ப்பை மேற்கோள் காட்டி தான் வந்து கொண்டு வருவாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அருந்ததியின மக்களுக்கு வந்து இந்த உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் கிரீமிலேயர் வரம்பு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் போகும். நாளைக்கு வந்து பறையர் மக்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லாமல் போகும். தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லாமல் போகும். ஸோ இதைத்தான் திருமாவர்கள் எதிர்க்கிறாரு. அதாவது திருமாவர்கள் அருந்ததியின மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு அவர் எதிர்க்கல. அவர் எதை எதிர்க்கிறாருன்னா, கிரீமி லேயர் அடிப்படையில் நீங்க வந்து இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த டைரக்ஷன் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வழங்கிய டைரக்ஷன், அந்த டைரக்ஷன் அவர் எதிர்க்கிறார். அந்த டைரக்ஷன் இருக்கா. ஏன்னா அருந்ததியின மக்களுக்கு ஒருவேளை கிரீமி லேயர் வச்சு இவங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்க பொருளாதாரத்தை மேலோங்கிட்டாங்க, நல்லா ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடஒதுக்கீடு எடுத்துருவாங்க. நாளைக்கு பறையர் மக்களுக்கும் அது வந்து கிடைக்காம போகும், தேவேந்திர வேளாண் மக்களுக்கும் கிடைக்காம போகும். ஸோ இதைத்தான் அவர் அச்சப்படுறாரு. ஏன்னா இவங்க வந்து என்ன பண்றாங்க, மாநில அரசாங்கத்துக்கு தூக்கி அதிகாரத்தை கொடுக்குறாங்க. மாநில அரசாங்கம் நாளைக்கு கிரீமிலேயர் வரம்பு வச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுறது? இந்த இடத்துல அவர் திமுகவை எதிர்த்துக்கு இருக்காரு. மாநில அரசாங்கம் அந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்கன்னு சொல்லி இருக்கிறாரு அவர். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவர் எதை மையப்படுத்தி போராட்டங்கள் பண்றாரு அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வழங்கப்பட்ட இந்த இடஒதுக்கீடு சட்டம் என்பது அரசியலமைப்பு மூலமாக வழங்கப்பட்ட ஒரு சட்டம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூலமாக வழங்கப்பட்ட சட்டம். ஸோ அதனால அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு சட்டத்தை பாதுகாப்பதற்கென்று ஒரு தனி சட்டத்தை இயற்றணும் அப்படின்றாரு. அந்த சட்டத்தை பாதுகாப்பதற்கென்று ஒரு தனி சட்டத்தை இயற்றணும்னு சொல்றாரு. மூன்றாவது விஷயத்தை வந்து மையப்படுத்தி அவர் வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த 6 பேர் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு வழங்கினாங்க இல்லையா, டைரக்ஷன் வழங்கினாங்க இல்லையா, அதில் 4 நீதிபதிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு என்பது தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இடஒதுக்கீடு என்பது தேவையே கிடையாது. இந்திய நாட்டில் வர்ணாசிரம கட்டமைப்பில் ஜாதிகள் என்று சொல்லப்படுகின்றதே கிடையவே கிடையாது, வர்ணங்கள் தான் இருக்குது. ஸோ வர்ணங்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடத்துல வந்து ஜாதிகள் என்பது கிடையாது, அதனால இடஒதுக்கீடு என்பது தேவைப்படாது அப்படின்னு சொல்லி விஷயத்தை பதிவு பண்றாங்க. யோசிச்சுக்கோங்க, இந்திய நாட்டில் ஜாதிகள் இல்லையாமா, வர்ணாசிரம அமைப்பில் ஜாதிகள் இல்லையாமா. ஸோ அதனால எல்லாருமே வந்து வர்ணாசிரம கட்டமைப்புக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து இடஒதுக்கீடே தேவைப்படாது அப்படின்ற மாதிரி 6 பேர் கொண்ட அமர்வுல 4 பேர் இந்த மாதிரி தீர்ப்புகள் சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல எது மெஜாரிட்டி? 6 பேர் கொண்ட அமர்வுல 4 பேர் வந்து மெஜாரிட்டியா சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு இந்த மெஜாரிட்டியவே அடிப்படையாக காரணம் காட்டி நாளைக்கு அனைத்து மக்களையுமே வர்ணம் அமைப்புகளை கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இந்திய நாட்டில் கம்யூனிட்டி என்பதே கிடையவே கிடையாதுங்க. இனிமேல் பிராமணர், நீ எல்லாம் பிராமணர், நீ எல்லாம் சத்திரியர், நீ எல்லாம் வைசியர், நீ எல்லாம் சூத்திரர், இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான உரிமைகள், உங்கள் ரைட்ஸ் எப்படி கேட்பீங்க? ஸோ தலித் என்று சொல்லப்படுகிற அந்த ஐடியாலஜியை உடைப்பதற்கான வேலைகள், அதான் 6 பேர் கொண்ட அமர்வுல 4 பேர் மெஜாரிட்டியாக சொல்றாங்க அப்படின்னா நாளைக்கு இந்த மெஜாரிட்டியை மையமாக காட்டி நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு தீர்ப்புகள் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவை இவங்க அருந்ததியின மக்களுக்கு வந்து கிரீமிலை வரம்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, ரைட்டு, அவங்க மேலோங்கிட்டாங்க, அதனால அருந்ததியரை தூக்கு, அவங்க வந்து எஸ்சின்ற பட்டியலேருந்து தூக்கு அப்படின்னு தூக்கிட்டாங்கன்னா அடுத்து யாருக்கு வருவாங்க? பறையர் மக்களுக்கு தான் வருவாங்க. அப்போ எவனாச்சும் ஒருத்தன் கேஸ் போடுவான், இல்லை பிஜேபி கேஸ் போடும். இந்த மாதிரி பறையர் மக்களும் வந்து சமுதாயத்தில் வந்து பொருளாதார ரீதியாக மேலே வந்துட்டாங்க, அவங்களும் கிரீமிலை வரம்பு கொண்டு வாங்க, கொண்டு வந்து யார் யாரெல்லாம் உச்சபட்ச வரம்புகள் வாங்குறாங்களோ, சம்பளம் வாங்குறாங்களோ அவங்களாம் தூக்குங்க, இந்த பட்டியல் விட்டு தூக்குங்க, தூக்கிட்டு யார் யாரெல்லாம் வாங்கலே அவங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னுவான் நாளைக்கு பண்ணுவாங்களே. ஸோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது, நாளைக்கு எதிர்காலத்தில் நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் மையப்படுத்தி தான் அவர் என்ன சொல்றாரு, இந்த கிரீமிலே வரம்பு என்பது கொண்டு வரக்கூடாது. ஸோ இதனை மையப்படுத்தி ஆர்ப்பாட்டம். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இடஒதுக்கீடை பாதுகாக்குது. ஸோ அந்த இடஒதுக்கீடு சட்டத்தை பாதுகாப்பதற்கென்று ஒரு தனி சட்டம் இயற்றணும்னு சொல்றாரு. மூன்றாவது, இந்த 4 பேர் கொண்ட 6 பேர் கொண்ட குழுவில் 4 பேர் இந்த மாதிரி வர்ணம் அமைப்பு மையம் மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ஸோ இதில் எந்த இடத்துல அருந்ததியின மக்களுக்கு எதிராக அவர் வந்து கருத்து சொல்லியிருக்காரு? எங்க 2 பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காருங்க. இந்த 2 பக்கத்துடைய அறிக்கையை முழுசா படிக்காம நிறைய நபர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அருந்ததியின மக்களுக்கு எதிராக வந்து கருத்து சொல்லிட்டாரு, இடஒதுக்கீடுக்கு எதிராக கருத்து சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி பரப்புறாங்க. அப்படின்னா இதுதான் RSS agenda. ஏன் உள்ளுக்குள்ளேயே முரண்பட்டுக்கங்கடா, அதான் RSS agenda. உள்ளுக்குள்ளேயே முரண்பட்டுங்க, உள்ளுக்குள்ளேயே மோதிக்கங்க. மெஜாரிட்டியின் அடிப்படையில் தயவு செஞ்சு யாரும் சேர்ந்துடாதீங்க. தலித் என்று சொல்லப்பட்ட மெஜாரிட்டியின் அடிப்படையில் சேர்ந்துடாதீங்க. இதுதான் RSS agenda. இன்னொரு முக்கியமான விஷயம், சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது சமூக வலைத்தளங்களில் ஒரு டீச்சர் இருக்கிறாங்க. அந்த டீச்சர் வந்து உள்ளபடியே ஆகச்சிறந்த ஒரு களப்பணியாளர். பழங்குடியின மக்களுக்காக மலமெல்லாம் ஏறி போய் கல்வி கற்று தருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு டீச்சர். அவங்க வந்து ஒரு பதிவு போடுறாங்க, திருமா அவர்கள்ட்ட இந்த தடுமாற்றத்தை நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி பதிவு போட்டாங்க. எனக்கு படிச்சோடனே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. 2 பக்கத்துக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு, தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காரு. அதை படித்து பார்த்தா நமக்கே தெளிவாக புரியுது. ஆனால் அவங்க இந்த தடுமாற்றத்தை எதிர்பார்க்கலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, அதாவது இந்த தீர்ப்பு வந்த உடனே அருந்ததிய மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு தீர்ப்பு வந்தோடனே திருமா அவர்கள் ஆதரிச்சார். ஆதரிச்சுட்டு அதுக்குள்ளேயும் செக்கு வச்சு இந்த முழு அதிகாரத்தை நீங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க, உள் இடஒதுக்கீடு கொடுக்கும் அதிகாரம் என்பது மாநில அரசாங்கத்திற்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அதிகாரத்தை, இந்த டைரக்ஷனை நீங்கள் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாரு. ஸோ இதை மொதல் ஆதரிச்சவர் இப்பயே வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஏன் இந்த தடுமாற்றம் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. இதுதான் எனக்கு ரொம்ப, இதுதான் கலை யதார்த்த அரசியல் புரிஞ்சுக்கிறலையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, எல்லா விஷயமே நீங்கள் வந்து மாநில அரசாங்கத்துக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதாவது மாநில அரசாங்கத்துக்கு எல்லா விதமான அதிகாரங்களும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இந்த SC ST என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட சட்டம். அவர் மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட சட்டம்.
மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற எஸ்சி எஸ்டி என்று சொல்லப்படுகின்ற மெஜாரிட்டியின் அடிப்படையில் அவர் கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் வந்து இந்த இடஒதுக்கீடு சட்டம். இதை நீங்கள் மாநில அரசாங்கத்துக்குள்ள சுருக்குனீங்க அப்படின்னா, இந்த அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி மாநில அரசாங்கத்துக்குள்ள சுருக்குனீங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களுடைய அரசியலுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து தலித் சமுதாய மக்களை உடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கட்சி நாளைக்கு அரசியல் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்க வந்து நீங்கள் பெரும்பான்மையாக இருந்துக்கிட்டு தானடா எங்களை வந்து கட்டம் கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி நாளைக்கு வந்து தலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியை உடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டுங்களா? மாநில அரசாங்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ மாநில அரசாங்கம் நீங்கள் ரைட்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அகில இந்திய அளவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் இந்த ரைட்ஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க எங்கெங்கெல்லாம் தலித் மக்கள் வந்து மெஜாரிட்டியாக எஸ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டியின் அடிப்படையில் இருக்கிறாங்களோ அங்கே எல்லாமே உடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தலித் எஸ்சி எஸ்டின்றத ஒரு காயின் பண்ணார் அவர். அப்போ நீங்கள் மாநிலத்துக்கு அதிகாரத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா மாநிலங்கள் நாளைக்கு உடச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ அகில இந்திய லெவலில் எஸ்சி என்று சொல்லப்படுகின்ற மெஜாரிட்டியின் அடிப்படையில் நீங்கள் ஒன்று சேர முடியாது. அதாவது கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு எஸ்சிக்கு பிரச்சனை அப்படின்னா காஷ்மீரில் இருக்கிற பிரச்சனை குரல் கொடுக்குறான், காஷ்மீரில் இருக்கிற ஒரு எஸ்சிக்கு பிரச்சனை அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு நபர் வந்து குரல் கொடுக்குறான். அப்போ இந்த ஒற்றுமை சிதைப்படும் இல்லையா? ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து மாநிலத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்க, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்கு நாடாளுமன்றமே வந்து ஒரு தனி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்றார். ஸோ இந்த புரிதல் இல்லாமல் அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க, ஏன் இந்த தடுமாற்றம்? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, தலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த போர்வையின் அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் தனக்கான ரைட்ஸ் வந்து கேட்க முடியும் தமிழ்நாட்டில். அப்படிதானே கேட்க முடியும். தலித் என்று சொல்லப்படுகின்ற ஒற்றுமை இல்லை அப்படின்னா வந்து நம்ம துண்டாடி போயிட்டோம் அப்படின்னா அவன்கிட்ட வாக்கு வங்கிகள் கிடையாது, அவங்களே ஒற்றுமை கிடையாதுன்றனால வந்து அவன் ஈஸியாக வந்து நம்ம உடச்சுட்டு போயிட்டே இருப்பானே, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட்டு போயிட்டே இருப்பானே. இன்னைக்கு வந்து thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு பின்னாடி தலித் மக்கள் அணிதிரள்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜி இருப்பதன் விளைவுகளால தானே திருமாவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சில இடங்களை கொடுக்குறாரு. திருமாவர்களும் போய் பல இடங்களில் தனக்கு தேவையான கோரிக்கையெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காரு. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் 2024க்கு பின்னாடி கூட நீட்டிக்கின்ற மாதிரி அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் கோரிக்கை வைக்கிறாரு. இதெல்லாம் எதனால? அவருக்கு பின்னாடி தலித் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியின் அடிப்படையில் மக்கள் அணிதிரண்டு இருப்பதனால தான். நாளைக்கு அருந்ததின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்குற அதிகாரம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது, அதே மாதிரி கிரீமி லேயர் கொண்டு வருவதற்கான அரசு அதிகாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, டைரக்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ டைரக்ஷன் கொடுத்தாங்கன்னா அந்த டைரக்ஷனை ஏற்றுக்கிட்டு அவன் நாளைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் கிரீமிலேயர் வரம்பு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? அருந்ததியின் மக்கள் ஃபுல்லாமே நல்ல பொருளாதாரம் மேல் வாங்கிட்டாங்கப்பா அவங்க. ஏங்க இந்த மாதத்தில் வந்து வெறும் 30,000 சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க வந்து கிரீமிலேயர் வரம்பும் கிடைக்காதுங்க. எஸ்சிஎஸ்டி மக்கள் வந்து 3.5 lakhs creamy layer வரம்பு இதர பின்ன செக்ஷனில், இந்த இடஒதுக்கீடு செக்ஷன் கிடையாது, இதர பின்ன செக்ஷனில், இந்த ஆராய்ச்சி கல்வியெலாம் படிக்கிற செக்ஷனில் 3.5. இந்த 3.5 வந்து இடஒதுக்கீடு அடிப்படை இடஒதுக்கீடு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அருந்ததியர் மக்கள் 30,000 சம்பளம் வாங்கலையா? நாளைக்கு வந்து அவங்க ஃபுல்லாமே வந்து கிரீமிலேயர் வரம்பை தொட்டுட்டாங்க, அதனால் அவங்க இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
நாளைக்கு அவங்கள கை வச்சு நாளைக்கு பறைய மக்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க? தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க? பழங்குடியின மக்கள் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதைத்தானே சொன்னாங்க. அப்போ இந்த அதிகாரத்தை நீயே மாநில அரசாங்கம் கொடுக்குற நீ இது வந்து ஒரு நேஷனல் லெவல் இஷ்யூவாக பாரு, நேஷனல் லெவலில் வந்து அணிதிரட்ட பாரு, எஸ்சி எஸ்டி மக்கள் அணிதிரட்ட பாரு, அந்த ஐடியாலஜிக்குள்ள வா, அந்த ஐடியாலஜி வந்தால் தானே உன்னோட இடஒதுக்கீடை பாதுகாக்க முடியும். நாளைக்கு இந்த இடஒதுக்கீடுல கை வச்சாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து அகில இந்திய லெவலில் இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்கள் குரல் கொடுப்பானே. அப்போ இது வந்து சென்ட்ரலைஸ் பண்ணுன்ற மாதிரி திருமாவளவன் காயின் பண்ணுறாரு. அப்படி இதெல்லாம் புரியாமல் எப்படி வந்து அவங்க கருத்தை பதிவேற்பு பண்ணுறாங்கன்றே தெரியல. சரி, ரைட், ஓகே. ஸோ இந்த பேசிக் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கிரீமி லேயர் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஜைனி தலைமையிலான அந்த 9 பேர் கொண்ட தீர்ப்பு என்னன்னு தெரிஞ்சுங்க. அதுக்கு பின்பாக இப்போ வந்து அருந்ததியின் மக்களுக்கான தீர்ப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இது போக திருமாவர்கள் எதற்காக போராட்டம் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டாலே இந்திய நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக தெரியும். ஸோ நான் மறுபடியும் பண்ணுறேன், திருமாவர்களுடைய போராட்டம் என்பது கிரீமி லேயருக்கு எதிரான போராட்டம், கிரீமி லேயருக்கு எதிரான போராட்டம். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்தை பாதுகாப்பதற்கென்று தனிச்சட்டம் கொண்டு வரணுன்ற மாதிரி ஒரு போராட்டம். அடுத்து வந்து 6 பேர் கொண்ட அமர்வுள்ள 4 நபர்கள் வர்ணாசிரம தர்மத்தை ஆதரிக்கிறாங்க, இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வர்ணாசிரமத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை. நீங்கள் சூத்திரரோ இல்லாட்டி வந்து வைசியரோ இல்லாட்டி வந்து சத்திரியரோ பிராமணனோ இதுக்குள்ள வந்துருவீங்க, நீங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ 4 பேர் மெஜாரிட்டின்றனால நாளைக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரி அவர் வந்து தொலைநோக்கு சிந்தனை யோசிச்சு தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க கூறிக்கொண்டு கற்பியோன் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.